இருக்கிறது ஆரோக்கியமான விஷயமா இருக்கு அதே மாதிரி இன்னைக்கு பேரண்ட்ஸ் பேசியதும் முதல்ல ஆரோக்கியமா இருக்குன்னாரு அப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொன்னாரு எதுங்கிறது ரசிகர்களுக்கு தான் தெரியும் முதல்ல இந்த மலையாள பட பாட வளர்த்து எனக்கு என்ன சம்மந்தம்னா திடீர்னு மலையாள படம் பெரிய பட கம்பல் வந்து எனக்கு போன் வந்துச்சு பத்து வருஷம் இருக்கு நினைக்க பிரம்மச்சாரி அந்த படத்துல மோகன்லால் ஹீரோ அந்த படத்துல நான் போய் நடிச்சேன் அப்போத்தான் ஏன் மலையாள சினிமா வந்து நல்லா இருக்கு தமிழ் சினிமா இவ்வளோ மோசமா இருக்குது அப்போ தெரிஞ்சுக்கிட்டேன் அந்த படத்தில் ஹீரோயின் வந்து மீனா அப்போ நான் அவ்வை சண்மியை படத்தில் நடித்தேன் அவ்வாய் சண்மி படத்தில் நடிக்கும்போது ஏழு பேர் அவங்க கூட வருவாங்க இத்தனை பேர் ஏழு பேர் ஆனால் மலையாள படத்தில் ரெண்டே பேர் தான் வந்தாங்க இது மீனா ரெண்டே பேர் தான் வந்தாங்க அதே மாதிரி ஒரே சாப்பாடுங்க மோகன்லால் என்ன சாப்பிட்டாரோ அதே சாப்பாடு எல்லாருக்கும் பரிமாறப்பட்டது அதே மாதிரி கேரவெல்லாம் கிடையாது எல்லாரும் அவங்க என்ன அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த வசதிகள் செஞ்சு கொடுத்துருந்தாங்க அதே மாதிரி இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியாது பத்திரிக்காரங்களுக்கு சினிமாக்காரங்களுக்கு தெரியணும் இன்றைக்கு மதுரை திருநெல்வேலி தூத்துக்குடி நாகர்கோவில் பகுதிகளில் நடக்கிற தமிழ் படங்களில் பெப்சிகாரங்களை கூப்பிடுறது இல்லை மலையாள ஆர்டிஸ்ட் மலையாள டெக்னீஷியன்ஸை தான் கூப்பிட்றாங்க ஏன்னா இங்க விட சம்பளம் பாதிங்க இந்த தலையாட்டுற பேரரசு அவர் தெரியும் அது மட்டும் இல்ல நீ கல்யாண மண்டல தங்கினாலும் தங்கிருவாங்க அப்படி அந்த அதை இந்த துறை நம்ம வாழ வைக்குது இந்த வாழ வைக்கிற துறையும் நம்ம வாழ வைக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கு அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும் இங்க மாதிரி அங்க எங்கேயுமே வந்து ஸ்ட்ரைக்கே கிடையாது ஆனா அம்மா ஸ்ட்ரைக் பண்றாங்க அது ஒரு விஷயம் அதே மாதிரி மீட்டுன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு அது அப்படியே அமைக்கிட்டாங்க பிரச்சனையே இல்லை கோர்ட்ல யாரும் சார்ஜ் உள்ள வரமாட்டேன்ட்டாங்க போலீஸுக்கு வரமாட்டேன்ட்டாங்க இங்க உள்ள தமிழ் பெரிய நடிகருடைய மனைவி அவங்க பெரிய நிறுவனம் வச்சிருக்காங்க அவங்களே வர முடியாட்டாங்க ஏன்னா அந்த அளவுக்கு ஒற்றுமை இந்த மீட்டு பிரச்சனையால மலையாள படம் உலகம் ஒழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாரும் சிறத்தை எடுத்து ஒரே முகமா ஒற்றுமையா செயல்பட்டாங்க சரி நம்ம தமிழ் படத்துக்கு வருவோம் தமிழ் படத்தில் இன்னைக்கு ராஜன் சொல்றாரு பேரரசு சொல்றாரு என் பெல்வழிய பழம்பிட்டாரு ஆயிரம் கோடி நாங்கள் வந்து வரி கொடுக்குறோம் வருஷத்துக்கு மூணு மாசம் தமிழ் படம் போடும் சொன்னாரோ அதே வரி தமிழ் இதில் பெயர் வைத்தால் வரிகளுக்கு பையா ஒண்ணும் வரியே கிடையாது என்று டாக்டர் கலைஞர் சொன்னாரோ அந்த மாதிரி இந்த அரசு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆனா நம்ம தட்டலை கேட்கல அழகு இத விஷயம் ஏன் இன்னைக்கு இருக்கிற எல்லா சங்கங்களும் ஒரே முகமா நின்று போய் இன்னைக்கு நம்ம சினிமா இருந்து போய் தான் உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் இன்னைக்கு சமீபத்தில் கூட அவர் தான் முன்ன நின்று அந்த தொண்ணூறு ஏக்கரை கொடுத்துருக்காரு மறுபடியும் புதுப்பிச்சு அந்த மாதிரி நீங்க கேளுங்க நாங்க தமிழ் உங்க அப்பா டாக்டர் கலைஞர் வந்து தமிழ்ல பேர் வச்சா வரி விளக்குன்னு சொன்னாங்க அதே மாதிரி எங்களுக்கு வரி விளக்கு கொடுங்க கேளுங்க கேட்கலையா வேகமா தட்டுங்க தட்டுனா திறக்கலையா போராட்டம் நடத்துங்க ஒரு ஊரில் நடத்துங்க தமிழ் சங்க என்ன காரணம்னா இன்றைக்கு என் கூட உள்ளவங்க எல்லாருமே என்ன உங்களுக்கு என்ன எல்லாம் கோடி வீடியா சம்பாதிக்கிறீங்க எத்தனை பேர் கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க ஒரு எட்டு பேர் இருக்குமா இல்ல பத்து பேர் இருக்குமா மீதி இந்த தொழில் நம்பி இருக்கிற லட்சக்கணக்கான பேர் அவங்களை பத்தி யாருக்கும் தெரியாது ஏன்னா தான் வெளிநாட்டுக்காரர் பயணப்படுறாங்க இந்த நடிகர்களுக்கு இவ்வளவு வெளிநாட்டுக்காரு நாம தான் போட்டுக்கிட்டு இருந்தோம் எதுக்கு சொல்றோம்னா தயவு செய்து இந்த ஒரு வருஷம் தேர்தல் வருது இந்த நேரத்தில் தட்டினா தான் திறக்கும் ஏன்னா பத்திரிகைக்காரங்கிற முறையில் நிறைய பேர் கொஞ்சம் பயந்துகிட்டு இருக்காங்க சினிமால தமிழ் மலையாள சினிமால பயங்கரதே கிடையாது எல்லாம் இவரே அந்த போய் எழுந்து கூட்டு வாங்குறாரு மோர் வாங்குறாரு நம்ம நம்ம ஹீரோஸ் யாருன்னு அப்படி பண்ணுவாங்களா அண்ணே அது தப்பு நம்ம இமேஜ் நம்ம இமேஜை காப்பாற்றணும் அந்த மாதிரி போலியாகவே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் தயவு செய்து இந்த ஒரு வருஷத்துல தான் அடுத்த அஞ்சு வருஷமாவது நீங்க வந்து வரி விளக்கு பெற முடியும் குறைஞ்சபட்சம் அந்த வரி விளக்கு கிடைங்க வேற ஒண்ணும் வேண்டாம் அந்த வரி விளக்கு நன்றி அப்பவும் மலையாளத்தான் கொடுக்குற நன்றி எதுக்கு சொல்றேன்னு சொன்னா இந்த ஒரு வருஷத்துல நீங்க கேட்டா தான் நமக்கு கிடைக்கும் அதுல எந்த வித சந்தேகமே இல்லை அதை ஞாபகத்தில் வச்சீங்க இன்றைக்கு இன்றைக்கு வியோச சங்க தலைவர் இருக்காரு இந்த இயக்குநர் சங்கத்துல பொறுப்புல இருக்காரு பேரன்ஸ் ஒற்றுமை ஒற்றுமை நீங்க பேசிக்கிட்டீங்க ஒருத்தையா கூப்பிடுங்க எப்படி போய் பெப்சி செல்மணி வாங்கினாரு அவர் தானே போன எடப்பாடி பழனி சமீப அஞ்சு கோடி கிலோ வாங்கினாரு இப்போ அதே செல்வணி தானே போய் வாங்கியிருக்காரு அந்த மாதிரி தயவு செய்து சிறிய படங்களுக்காக பெரிய ஆட்ட விட்டுருங்க இன்றைக்கு நீங்க சொல்ல உங்களை தெரிஞ்சுட்டு இன்னைக்கு தமிழ் சினிமா உலகம் வாழ வைத்துக் கொண்டிருப்பதே இந்த அரசு தான் சொல்றவங்க இருக்காங்க நான் மறுக்கலை இன்றைக்கு உலகநாயகன் கமலநாசனை இறங்கி வந்து ரெஜயன் மூவிஸ் தான் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறேன்னு கோப்பனை சொல்றேன் அப்போ அரசு கிட்ட கேளுங்க இல்ல சன் பிக்சர்ஸ் கழுங்க இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு ஏதாவது ஒன்று வாழ்வு கொடுங்க நீங்க எடுங்க எடுத்து நீங்களே தேட்டர் போட்டு வந்த வருமானத்தை கொடுங்க அப்படி சின்ன மாதிரி நீங்க ஒன்னும் எனக்கு எங்களுக்கு படம் வாங்கணும்னா உடனே காசு வேண்டாம் வாங்கி தேட்டர்ல போட்டு தேட்டர்ல உள்ள வருவாயத்தை எங்களுக்கு ரெட்சி மாதிரி கொடுங்க ஏன்னா எந்த ஒரு யூனிவர்சனும் செய்யாத விஷயத்த ராஜன் நான் சொல்லல ஏன்னா இப்படி செஞ்சா தான் முருப்புடம் ஏன்னா யாருமே சொல்றதுக்கு தங்கிட்டு இருக்காங்க அதை எப்படி சொல்றது எப்படி சொல்றது போனால் என்ன ஏதாவது பழி வாங்கிடுவாங்களோ அப்படி அந்த இன்னுமே வேண்டாம் இதே வேறு சன் சன்பிச்சதுலையும் போங்க ஒரு பத்து படத்தை வாங்குங்க வாங்கின எப்படி வாங்கி நீங்களே தியேட்டரில் வெளியிடுங்க வந்த வருமானத்தை கொடுங்க வரலையா நாம் என்ன செய்யணும் முடிஞ்ச முடியும் இன்னைக்கு சொன்ன மாதிரி இன்னைக்கு நிலவு கிருப்பியோ என் பாஸ் ஆகிடுச்சு டிராகன் பாஸ் ஆகிடுச்சு அதுக்கு என்ன காரணங்கிறத டைரக்டர் பேர சொல்லலை தமிழ் மக்களுடைய பல்ஸை பிடிச்சிக்கிட்டே இங்கே அதாவது இன்னைக்கு வந்து டைவர்ஸ் எப்படி இருக்குது பிரேக்கப் லெவல் எப்படி இருக்குங்களும் தெளிவா சொல்றாங்க இல்லை கமர்ஷியலாக போயிருங்க ஒன்று கமர்ஷியலாக போங்க இல்லை யதார்த்த வாழ்க்கைக்கு வாங்க இன்னைக்கு யதார்த்த வாழ்க்கையை சொன்ன எல்லா படங்களுமே பாஸ் ஆகிட்டு இருக்கு அதனால நீங்கள் வந்து மாதிரியே அரைச்சிக்கிட்டு இருக்காம ஆரம்பத்தில் மலையாள படம் எல்பிசில படம் அப்போ அந்த மாதிரி காட்சிகளுக்காகவே நாங்கள் போய் பார்ப்போம் எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல மலையாள படம்னா அப்படிதான் இருந்துச்சு ஆனால் இன்றைக்கு மலையாள பல உலகம் கதையில் மிகவும் தேர்ச்சி பெற்று இன்றைக்கு வந்து இன்றைக்கி தமிழில் அவங்க பண்ணி ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு ஓய்ந்திருக்காங்கன்னு சொன்னால் அவங்க தான் ஒய்ந்திருக்காங்க நாம் கல் தோன்றா மண் மூந்த குடி மூத்தக்குடி குடி சொல்லிவிட்டு இறங்கிட்டே இருக்குமே தவிர ஒரு பக்கம் கூட ஏறல ஏன் நீங்களே சொல்லுங்கள் ஏப்பா நாங்கள் நார் கோயில் மதுரை தூத்துக்குள்ளெல்லாம் வந்து இருந்து தொழிலாளர் கூப்பிடுறோம் அதே சம்பளத்துக்கு படத்துக்கு சொல்லுங்க அப்படி ஒரு லாபம் போடுங்க சத்தியத்தை போடுங்க நீங்க எப்படி நாங்க சின்ன படத்துக்கு அதாவது எப்பவுமே பெரிய படங்களும் சின்ன படங்களும் ஒண்ணும் அல்லவே அல்ல முப்பது லட்சம் ரூபாயில படம் எடுக்கிறாங்க அதே முன்னூறு கோடிக்கும் படம் எடுக்கிறாங்க உண்டா இல்லையா ரெண்டு ஒண்ணும் இல்லை அப்ப நீங்க அந்த மாதிரி அதாவது எப்படி மார்க் குறைவா வாங்குற மாணவனுக்கு டியூஷன் பள்ளிக்கூடம் ஏற்படுத்தியிருக்காங்களோ அதே மாதிரி நம்ம நலிந்து போனேன்னு சொல்ல வேண்டாம் சின்ன பட்ஜெட் படங்களுக்கு இந்த